அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெற்றி பெறும் தொகுதிகள். cpi, cpm என்ற இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்தியாவின் தேசிய கட்சிகளாக இருந்து வந்தன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பிரிந்த ஒரு கட்சியே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகும். இந்த இரு கட்சிகளுக்கும் தமிழகத்தில் ஒரு காலத்தில் மிகுந்த செல்வாக்கு இருந்து வந்தது. தற்பொழுது இந்த இரு கட்சிகளினுடைய செல்வாக்கு குறைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இரு கட்சிகளுக்குமே சேர்த்து மூன்று சதவீத வாக்கு வங்கி உள்ளதாக கடந்த காலங்களில் கூறப்பட்டு வந்தது. தற்பொழுதைய நிலைப்படி இந்த இரு கட்சிகளுக்கும் சேர்த்து ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது, அதாவது இரண்டு சதவீத வாக்கு வங்கியே உள்ளது. மேற்கு வங்கம், கேரளா போன்ற மாநிலங்களை ஆளும் கட்சியாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு வங்காளத்தில் தனது செல்வாக்கை இழந்தது. இதேபோன்று தற்பொழுது கேரளாவில் ஆளும் கட்சியாக இருந்து வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகள் ஒரு காலத்தில் இந்திய அளவில் இந்திய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இருந்தது. குறிப்பாக இந்தியாவில் ஆரம்ப காலகட்டத்தில் காங்கிரசுக்கு மாற்று கட்சியாக இரண்டாவது கட்சியாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சிக்கு பின்பு மூன்றாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தை பெற்று அந்த இடத்திலும் தற்பொழுது சறுக்கிவிட்டதாகவே தோன்றுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக கூட்டணியிலேயே தொடர்ந்து பயணித்து வருகின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியிலேயே உள்ளது. திமுக கூட்டணியில் இரு கட்சிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் வழங்கப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திண்டுக்கல், மதுரை என்ற இரு தொகுதிகளும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர், நாகப்பட்டினம் என்ற இரண்டு தொகுதிகளும் வழங்கப்பட்டு இருந்தன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடும் திண்டுக்கல், மதுரை தொகுதிகள். மதுரை நாடாளுமன்ற தொகுதி. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மேற்கு, மதுரை மத்தி, மேலூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். மதுரை நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து. பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு.
ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி எண்பத்தி எட்டு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக யாதவர்கள், பிள்ளைகள், இஸ்லாமியர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் வசித்து வருகிறார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான சு வெங்கடேசன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் மருத்துவர் சரவணன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராம சீனிவாசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதியை திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான சு வெங்கடேசன் அவர்களே வெற்றி பெறுவார்கள். அதிமுக இங்கு இரண்டாவது இடத்தையும் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தையும் பெறும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் திண்டுக்கல், நத்தம், நிலக்கோட்டை தனி, ஆத்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம் என்ற தொகுதிகள் ஆகும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு, பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி எட்டு, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி பன்னெண்டு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக முத்தரையர்கள், பிள்ளைகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், பறையர்கள் வசிக்கிறார்கள். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சச்சிதானந்தம் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திலகபாமா அவர்களும், அதிமுக கூட்டணியில் உள்ள எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் முபாரக் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலைராஜன் துரைராஜன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியே கைப்பற்றும். சென்ற முறை தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்ற தொகுதி திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியாகும். இரண்டாவது இடத்திற்கு அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது இந்த தொகுதியில். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரு தொகுதிகளை பெற்றது. ஒன்று திருப்பூர், மற்றொன்று நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் நாகப்பட்டினம், கீழவேலூர், வேதாரண்யம் என்ற மூன்று சட்டமன்ற தொகுதிகள் நாகப்பட்டினம் மாவட்டத்திலும், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் என்ற மூன்று சட்டமன்ற தொகுதிகள் திருவாரூர் மாவட்டத்திலும் அடங்கியுள்ளது.
நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எண்பத்தி ஒன்று. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களே. இவர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து பிள்ளைகள், பறையர்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள், முக்குலத்தோர் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செல்வராஜ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சுர்ஜித் சங்கர் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ரமேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சியே கைப்பற்றும். இரண்டாவது இடத்தை அதிமுக பெறும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் இத்தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சியே கைப்பற்றி இருந்தது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, பவானி, கோபி, பெருந்துறை, அந்தியூர் என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று, பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி ஐம்பது. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள் வசிக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள், அருந்ததியர்கள், இஸ்லாமியர்கள் வசித்து வருகிறார்கள். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சுப்ராயன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் அருணாச்சலம் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முருகானந்தம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சீதா லட்சுமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சியே வெற்றி பெறும். அதிமுக இரண்டாவது இடத்தை பெறும். கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்ட நான்கு தொகுதிகளிலும் கம்யூனிஸ்ட் கட்சியே வெற்றி பெறுகிறது. நன்றி.